வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 151 910, second trial number 332 204. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 21/7/2025. இன்றைக்கி result 538 337. 337க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த மூணாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஒரு மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி, இன்னொரு மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. ஏ board பி board நம்ம ரெண்டு board அழகாக நம்ம சூப்பராக வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணியே கொடுத்துருந்தேன். நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு அற்புதமான வின்னிங் நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஏ போர்டில் மூணாம் நம்பர் தான் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஹிட் ஆச்சு. அதேமாதிரி பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் தான் வரும் நான் ஹிட் பண்ணேன். அதேமாதிரி சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ பெண்டிங் நம்பரில் நம்ம ரெண்டு நம்பரை அழகாக வந்து ரவுண்ட் பண்ணி நம்ம தூக்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டேரக்டை பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தேன், அது சூப்பராக நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன், அதுவும் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. ரெண்டு போர்ட்லேயுமே ஒவ்வொரு நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ணது சூப்பராக வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மூணாம் நம்பர் அழகாக நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்துருந்தீங்கன்னா வின் பண்ணிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க 337. ஸோ மூணாம் நம்பர் நம்ம எல்லா இடத்துலையுமே வச்சிருந்தோம். டபுள்ஸில் கூட வந்துச்சு, ஆனால் நமக்கு செட் ஆகலை. 93, 39, 13, 31, 36, 63 அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் மூணாம் நம்பர் செட் பண்ணோம். ஆனால் வந்து ஏழாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால் நமக்கு எதுவுமே இன்றைக்கி மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக 3 அல்லது 9 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். நம்ம வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கி சூப்பராக வந்துருச்சு. அதாவது ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர், பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர், நமக்கு டபுள் ஹிட் நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரையும். ஸோ வந்து நீங்கள் மூணாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் நீங்கள் ஆல் போர்டில் வந்து மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 337 ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸில் பிரிஞ்சு வந்ததுனால ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஏ போர்டு நமக்கு சூப்பராக வந்து மாஸ் வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கு. பி போர்டு நமக்கு சூப்பரான ஒரு மாஸ் வின்னிங் கிடச்சிருக்கு. மொத்தத்தில் இன்றைக்கி ஆல் போர்டில் ப்ளே பண்ண அத்தனை நண்பர்களுமே ஒரு அற்புதமான வெற்றியை வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா 337, பிசி பார்த்துட்டிங்கன்னா 37. நம்ம பாருங்கள் ஒரு 36 ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இன்றைக்கி ஒரு நம்பரில் 36, அதுக்கப்புறம் ஒரு 39, அப்புறம் ஒரு 31 கொடுத்துருந்தோம். நம்ம ஏழாம் நம்பர் உள்ள வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஏழாம் நம்பர் வந்ததுனால இன்றைக்கி நமக்கு வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 22/7/2025 ஸ்ரீ சக்தி 477 ட்ராகுனான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பரை பார்த்துடலாம். ஏ போர்டில் 9 வந்து 22 நாள், 5 வந்து 11 நாள், 1 வந்து 13 நாள், 0 வந்து 8 நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்தவரை ஒரு 9 அல்லது 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது பெண்டிங் டார்கெட்டில். அடுத்து பி போர்டில் 5 வந்து 18 நாள், 2 வந்து 13 நாள், 6 வந்து 11 நாள், 7 வந்து 7 நாட்கள் ஆகுது. அப்போ பி போர்டை பொறுத்தவரையும் ஒரு 2 அல்லது 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம கணக்கில் வருது. ஸோ சி போர்டை பொறுத்தவரையும் 3 வந்து 36 நாள், 5 வந்து 27 நாள், 9 வந்து 15 நாள், 4 வந்து 13 நாள், 1 வந்து 11 நாள். சி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வந்து 5 நம்பர் கிடக்கு, அதாவது 10 நாளைக்கு மேலே. அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு இன்றைக்கி ஒரு 9க்கும் ஒரு 4க்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் நம்மளோட கணக்கு இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 49 47 42 24 94 97 92 29 74 79 72 27 45 54 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து எல்லாமே கனெக்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து ஏபிபிசி உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதி கொடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? ஸோ my target அப்படின்னு சொல்லிட்டு 47 74 42 24 97 79 92 29 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பரில் உங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் 9 நம்பர் கிடைச்சிருக்குது. 4 9 தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வருதா இல்லை 9 வருதா அப்படிங்கிறத பாருங்கள். என்னோட கணக்கில் 4ஆம் நம்பர் 9 நம்பர் அதிக இடத்துல வரதுனால நான் வந்து ஆல் போர்டில் இம்பார்ட்டன்ட் கொடுத்து 4 9க்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஆல் போர்டில் 4 9 உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, அது ஒரு பவர் 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நேற்று அடித்த 7ஆம் நம்பர் திரும்பவும் கணக்கில் வருது அப்படிங்கும்பொழுது ஒரு 7ஆம் நம்பர் உள்ள வரலாம். அப்படி இல்லைன்னா அது 2ஆம் நம்பரை வந்து பவராக மாறி வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிசியில் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் 7 2க்கு நான் வந்து வாய்ப்பு கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே guessing தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை கொடுத்துடலாம். ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 249, 247, 542, 524, 294, 597, 592, 529, 274, 579, 472, 467, 245, 254. ஸோ இதில் வந்து 11 பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.